ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ தான் இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மல்லிகைப்பூ காட்டில் வந்து நிறைய காலையில் எடுத்தோன்னா கொசு பூச்சி இதெல்லாம் வந்து மூஞ்சிலே பறக்கும். அதை வந்து நம்ம எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் சில ஐடியாஸ் நான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் மூலிமா தான் நம்ம அதை பிடிக்கிறதுக்காக வந்து நாங்கள் காட்டில் அங்கங்கே ஒரு 3 இடத்துல வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டு கலரில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ப்ளூ கலர், இன்னொன்று எல்லோ கலர். நாங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா எல்லோ கலர் தான். 3 வாங்கி வச்சுருக்கோம். இப்போ தான் ஒரு 1 வீக் ஆகுது. ஆனால் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அதில் எல்லாமே வந்து பூச்சியெல்லாம் அதில் ஒட்டி இருக்குது. நாங்கள் இது வந்து ஒரு தகரமாக வாங்கி அதை வந்து அந்த சைஸ்க்கு நாங்கள் கட் பண்ணி எல்லோ பெயிண்ட் அடித்து அதில் க்ரீஸ் தடவி இருக்கோம். அது வந்து இப்போ தொட்டு பார்த்தாலே நமக்கு அந்த வந்து பசை மாதிரி ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ பூச்சி வந்து அதில் ஒட்டுச்சுன்னாலும் அப்படியே அதில் ஒட்டிக்கிது. மேக்ஸிமம் இது கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லி நாங்களும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் இதை வந்து நாங்கள் இப்போ அப்ளை பண்ணி பார்த்துருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னங்கிறது நான் உங்களுக்கு ரிசல்ட் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இன்னொன்றும் ட்ரை பண்ணியிருக்கோம். விளக்கு பொறி வச்சு பிடிக்கிறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து நார்மலாக இப்போ மல்லிகைப்பூ தோட்டம் மட்டும் இல்லை, எல்லா வேளாண் சம்மந்தப்பட்ட பயிர்களுக்கும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். நாங்கள் இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இன்னொன்று என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் மட்டும் இல்லாமல் விளக்கு பொறி வச்சு பூச்சிங்களை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற இன்னொரு முறையும் இருக்குது. அது எப்படின்னா, சோலார் லைட் மூலியமாக வந்து நமக்கு அந்த லைட் மூலியமாக ஒரு எல்லோ டப்பா மாதிரி வாங்கி ரெண்டு பக்கம் வந்து இப்போ நாங்கள் செய்கிற மாதிரி தான் ஸ்டிக் வந்து ஊனியிருக்கோம். ஸ்டிக் ஊனிட்டு இந்த ஒரு எல்லோ டப்பா மாதிரி இருக்கிறதுல வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் வாட்டர் ஊற்றி தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கலந்து அதில் ஊற்றி வச்சுட்டு மேலே வந்து சோலார் லைட் அதை வந்து மேலே வந்து அந்த டப்பாவுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இப்போ மார்னிங் டைமில் அதுவே வந்து அந்த லைட் ஆஃப் ஆயிரும் சோலார் லைட்டுங்கிறனால. நைட் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த லைட்டுக்காக வந்து லைட் வெளிச்சத்துக்கு அட்ராக்ட் ஆகி அந்த பூச்சியெல்லாம் வரும் இல்லையா, அது பூச்சி வரப்போ அந்த தண்ணியில் வந்து அந்த பூச்சிக்கு வரப்போ அந்த தண்ணியில் விழுந்து செத்து போயிடும். எப்படி இருந்தாலும் வெறும் தண்ணியாக இருந்துச்சுன்னா அது மேலே ஏறி வந்துடும். அதனால அதில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டோம்னா மேலே ஏறி வர்றதுக்கு அது சிரமமாக இருக்கும். அதனால் அதுலேயும் செத்து போயிடுது. நாங்கள் மார்னிங் போய் பார்த்தோம், இதை ஃபிட் பண்ணிவிட்டு நிஜமாலுமே அந்த தண்ணியில் வந்து சில பூச்சிங்கள்லாம் செத்து போயிருந்துச்சு. இந்த இது வந்து விளக்கு பொறியாகட்டும் எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் ஆகட்டும், நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வைக்கல அப்படின்னாலும் இதெல்லாம் இப்போ ஆன்லைன்லேயே விற்கிறாங்க. ஆனால் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 1200, 2000, 5000 அந்த ரேஞ்சுக்கெலாம் அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் அந்த ஐடியாஸை மட்டும் வச்சுக்கிட்டு அதை வச்சு நம்ம எப்படி தோட்டத்தில் வந்து கம்மியான பட்ஜெட்டில் செய்யலாம் அப்படிங்கிறது தான் நாங்கள் இதில் வந்து ட்ரை பண்ணோம். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த டப்பாவாகட்டும், இந்த சோலார் லைட் வந்து நாங்கள் ஆன்லைனில் தான் வாங்கினோம். 2 பீஸ் வந்து 500 ருபீஸ். இந்த 2 டப்பா பார்த்திங்கன்னா 25 25.
அப்புறம் அந்த தகரம் வாங்கினோம்ல, அதை எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் பார்த்திங்கன்னா அது ஒரு 100-200க்குள்ளே தான் வந்துச்சு. மொத்தமாக பார்த்திங்கனாலே மொத்தமே 700 ரூபாய்க்குள்ளே தான் செலவே வந்துச்சு. ஏன்னா மொத்தம் நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு வந்து ஒரு ப்ராடக்ட் தான் வாங்க முடியும். இப்படி நீங்கள் அஞ்சு இடத்துல வந்து வச்சுருக்க முடியாது. அதனால் நாங்கள் இதை வந்து தனித்தனியாக வந்து செட்டப் பண்ணி நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு தான் நாங்கள் சொந்தமாக இதை வந்து நாங்கள் அந்த ஐடியாஸு அந்த ஆன்லைனில் விற்கிறத வச்சு நம்ம எப்படி இந்த ஐடியா செய்யலாம் அப்படிங்கிறது தான் நாங்கள் வந்து செஞ்சு பார்த்தோம். இது வந்து நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கும். ஃபிட்டும் பண்ணியாச்சு. அது ரொம்ப நாளைக்கு நிலைக்குமா எப்படி என்னங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு அப்டேட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு பூச்சியை பிடிச்சிருந்த அந்த டப்பாவில் இருக்கிற வீடியோவும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இது நல்லாவே ஃபிட் பண்ணியாச்சு. ஆனால் ஃபிட் பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. கட்டு கம்பியெல்லாம் போட்டு கட்டி அதை இழுத்து வச்சு ஒன்று டப்பா சஞ்சிருது, இல்லைன்னா குச்சி விழுந்துருது, அந்த மாதிரி இருந்துச்சு. கடைசியாக ஃபைனலாக எல்லாமே வந்து ஃபிட் பண்ணியாச்சு ரெண்டுமே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணி முடிச்சுட்டு நைட்டே போய் பார்த்தோம். ஒரு 1 hour தான், ஒரு 7 o'clock போய் பார்த்தோம். ஆல்ரெடி 2-3 பூச்சி வந்து விழுந்து கிடந்துச்சு. இது பார்க்குறக்கே எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இப்போ தான் ஃபிட் பண்ணிட்டு வந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் போனதே லைட் எரியுதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு தான் போனோம். ஆனால் பூச்சியே விழுந்துருந்துச்சு. இப்போ பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவும் விளக்கு பொறி வைக்கிறது தான். இப்போ நம்ம அந்த டப்பா வாங்கி ஃபிட் பண்ணோம் இல்லை, அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. பேசாமல் டார்ச் லைட்டை வந்து உள்ளே ஃபனலில் சொருவிட்டு குச்சியை உண்டு கீழே வந்து வாளியில் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. அதுலேயும் வச்சு இப்போ ட்ரை பண்ணி பார்த்தோம். இப்போ இந்த ஐடியாஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து பூச்சியை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த வகையான பூச்சி தாக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது கூட யூஸ் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.